முழு உடலையும் பாதுகாக்க உங்கள் உணவில் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை சமநிலைப்படுத்துவது முக்கியம். முழு தானியங்கள் மற்றும் நார்ச்சத்து நிறைந்த உணவுகள், ஓட்ஸ், பழுப்பு அரிசி, முழு கோதுமை, பீன்ஸ் மற்றும் பருப்பு வகைகள் போன்றவை. பழங்கள் மற்றும் காய்கறிகள், கீரை, பிராக்கோலி, கேரட், ஆரஞ்சு, நெல்லிக்காய், கொய்யா போன்ற வைட்டமின் சி நிறைந்தவை. புரதச்சத்து நிறைந்த உணவுகள், முட்டை, கோழி, மீன், பால் பொருட்கள், பருப்பு வகைகள் மற்றும் கொட்டைகள். ஆரோக்கியமான கொழுப்புகள், விதைகள், பூசணி, சியா, அவகோடா மற்றும் தாவர எண்ணெய்கள். மஞ்சள், இஞ்சி மற்றும் பூண்டு போன்ற மூலிகைகள் நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவும். அதே நேரத்தில் போதுமான தண்ணீர் குடிப்பது.